என்னை பிறக்க வைத்தது தாயும் தந்தையும்.
ஆமா.
ஆனா இவர் யாரு?
உனக்கு மாமை.
மாமா நமஸ்காரம்.
ம் இன்னைக்கு தான் நம்ம மாமச்சனாரு.
ஆ சரி,
ஆமா, இன்னைக்கு ரெண்டு பேரும் மாமா.
இது யாரு?
இது இது அத்தை
உங்க அத்தா அத்தை.
அத்தை இவரு குருநாதர்.
அத்தை குருநாதர். ம் உன்னை நான் அஞ்சு ஆயிரத்தோடு ஆச்சரியமா இருந்ததுனால ஆச்சாரியாகும், கம்மன் இருந்ததுனால கம்மாளனாக பிறக்க வச்சிருக்கிறோம்.
ஓ சரி,
ஆமா
அஞ்சு ஆயுதத்தோடு பிறந்திருக்கிற உன்னை எதுக்கு பிறக்க வச்சோம்?
ஆமா
என்ன காரணம்?
கிழக்கு கடலிலே உதயம் ஆகக்கூடிய சூரிய பகவானுடைய ரதத்தை இது அக்னி பாலன் உடைச்சு விட்டாரு.
எதுக்காக? சரி
சரி.
ரதம் இல்லாத சூரிய பகவான் பூமி அதாவது கடல்ல இறங்கிட்டாரு.
சரி
ஆமா
சூரியன் இல்லாத இந்த பூமியே இருட்டாகி போச்சு.
ஆ
அதனால அந்த உடைஞ்ச ரதத்தை மறுபடியும் ஒட்ட வைக்கணும்.
சரி, அப்படியே சரி.
உன்னாலதான் ஆகும்.
நல்லா ஒன்னா போட்டுப்பா.
ஓம் நமச்சிவாயா. உடைச்சு விட்டா உடைச்சு விட்டா உடைச்சு விட்டா உடைச்சு.
ஏய், பல்ப் உடைச்சு விட்டீங்கன்னா
தட்டு தட்டு. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
கை கட்டலாம் போய்க்கிறது.
கையில நிறுத்துப்பா.
அப்படியே ஒரு தட்டு தட்டி ஒரு கொட்டு கொட்டினதும் அப்படியே ரதம் ரெடி. அப்படியே கண்டா. ஏ ஏமால
ஏய், மெய் தட்டு ஒண்ணு, பொய் தட்டு ஒண்ணு.
ஆமா, ரெண்டு தட்டு. அதாவது
அதனால உடைந்த ரதத்தை மறுபடியும் அவன் பொருந்திருக்கிறார்.
இரு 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 என்ன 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 தட்டு?
இருப்பா. சட்டாருங்கிறது அடிக்கிறது மெய் தட்டு.
மெய் தட்டு.
அதுவே கீழே தான் அப்படிமா பாரு, அது பொய் தட்டு.
தட்டுறதுலயே ரெண்டு தட்டு.
ஆமா
மெய் தட்டு ஒண்ணு மேல வச்சு அடிக்கிறது, பொய் தட்டு
ஆமா. அடிச்சோன்னா திருப்பி கீழே கொண்டாந்து அப்படிமா.
அப்படி
மெதுவா
மெதுவா. அதனால இப்போ
ஆமா.
ஆ
ஜெகமல் ஏப்பா அப்படி அவசரப்படுற தங்கம்? என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
இப்போ எனக்கு
பொறுமை
பகவா
எதுவுமே இல்லை.
பொறுமை. நாம காலையில என்ன வேலை?
ஆ சொல்லு
சீட்டு மட்டும் வாங்க.
காலையில என்ன வேலை? பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய்
சொல்லுங்க.
சண்டை பண்றாரு.
விடுறேன். என்ன பண்றது?
இல்ல பேசு பேசு.
அதனால
ஆ
இந்த ஜெகமெல்லாம் ஒளி வைத்திருக்கிறான்.
ஆமா.
சூரியனுடைய ரதத்தை பொருந்தியாச்சு.
ஆ சரி
அப்போ சூரியன் வந்து அதில் அமர்ந்துட்டாரு.
என்ன அமர்ந்துட்டார்
சரி.
இந்த ஜெகமே ஒளியை தருகிறார்.
ஆமா.
அதுக்காக இவனுக்கு ஒரு பேர் வைங்க,
முன்ன மாதிரி கம்மியா இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமா.
பேர் வைக்கட்டும்.
இந்த ஜெகத்துக்கெல்லாம் ஒளி கொடுத்தபடியால் இன்று முதல் இவனுடைய பெயர் ஜெகதகுரு மேகவர்ணன்.
ஓஹோ, இப்பதான் சந்தேகம்.
ஆமா.
முன்ன மாதிரி ஒளி இல்லை.
இல்ல.
என்னையா சொல்ற?
ஆமா,
அப்ப என் மகன் மீது நீ சந்தேகப்படுறியா?
நான் சந்தேகப்ப ஓ ஏய், போய் தொப்புள் தொப்புள் தொப்புள்ள பாரு,
சந்தேகம் வந்தா நீ பரிசோதித்து பாரு.
தொலை பாரு,
தொலைவி பாரு, தொலைவி.
ஏதாவது இருக்குதானு. தொலாவி பாரு, தொலாவி இருக்குதா?
எடு எடு.
ஒன்றும் இல்லையே
ஒண்ணுமே இல்லையாமே.
நீ பாரு ஆச்சு சாமி குருதேவா குருதேவா புள்ள புட்டி பாரு, நீ பார்க்கலாம்.
அப்பா, ஒண்ணும் இல்லப்பா. அப்பா அப்பா
ஏதாவது
அடாடாடாடாடா. பிறந்த உடனே அந்த ரதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளி வீசக்கூடிய கல்லை எடுத்துக்கிட்டான்,
ஆ. ஆ.
மாணிக்க கல்லு.
மாணிக்க கல்லை.
அதனால நீ
ஆ
கொஞ்சோண்டு தான் எடுத்தேன்.
ஓய்
கொஞ்சோண்டு தான், அதாவது பொறக்கையிலேயே அந்த திருட்டு புத்தி வந்துடும்.
ஆமா.
அதனால நீ தாலிக்கே தாய்க்கே தாலி பண்ணாலும் தவிட்டுல கொஞ்சோண்டு மறைப்பப்பா.
ஆ
மறைக்கலாம்.
மறைக்கலன்னா உன் குடி வளராது.
டேய், நீ எனக்கு மகனாக பிறந்து இந்த மாதிரி திருட்டு வர கண்ணியை காட்டிட்ட.
ஆ கூப்பிடு.
ஆ ஆ
அதனால இன்று முதல் உன் அதாவது ஆசூரி ஆசாரி வீட்டுல பொய் புகுந்து பூசாரி பொய்யும் புலவனார் பொய்யும் ஆசாரி பொய்க்கு அரை பொய்க்கு இணையாகாது.
ஆச்சாரி வீட்டுல போய் பிறந்து புகுந்து
அதாவது ஆசாரி வீட்டுல வீட்டுல பொய் புகுந்து மாதர் வீட்டுல போய் புகுந்துக்கலாம்.
பிறந்து
போடா.
ஓ
சாப்ப வைக்கிறதுக்கு போய் பத்தீங்க.
இல்ல இல்ல, அதாவது உனக்கு இது ஒரு வரம் தான்.
வரோம் தாயே, உண்மைதான் சொல்றியா?
இது வரம் தான். ம் மகனே, நான் எதுவுமே சொல்லலப்பா.
போய் பூந்து கடை மாதிரி வீட்டுல.
போய் போய் பூந்துக்கோ.
மாதாரி வீட்டுல பூந்துக்க.
இப்ப காலையில என்ன சொல்றாங்க?
போ போ, ஏய் போ
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாதாரி வீடு காட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் அங்க போய்ங்கிறது நாம சொல்லுவான்,
டீ குடிக்க போய்
ஆமா.
அவங்க பொய்
ஆ
கோயிலுக்கு போய்
பொய்களுக்கு பொய்
சொல்லு பார்க்கலாம், போயிட்டு வரேன்னு சொல்லு.
போயிட்டு அவன் நல்லா தெளிவா பேசுவான்.
போயிட்டு வா. ஏ வாடா கண்ணு, ராஜா இருக்காது ஒரு வாரத்துல.
அதனால ஒளி கொடுத்துட்டோம்.
ஆ சரி.
சத்தம் ஆகுது பார்க்கலாம்.
உலகமெல்லாம் இருமை மாட்டி இப்ப மறுபடியும் உலகத்து மணி கொடுத்து வர்றேன்.
ஆ ஆ
இப்ப பண்ணிட்டேனா எடுத்த
அது எதுக்கு அவனுக்கு?
புண்டையா
கோபம் பொறுத்த கொள்ளடா.
பஞ்சாயத்து வந்து
என் கண்மணி பாலா சற்றே கோபம் பொறுத்து கொண்டடா.
எனக்கு குரல் வார்த்தை எனக்கு கேட்கலாம்.
அதாவது நீளமான வடுத்தி நான் வானவரை செய்வது அதாவது தூரத்தில் இருந்து மகனே கோபம் பொறுத்து கொண்டு குரல் மட்டும் கேக்குது, என் கண்ணுக்கு உருவத்தை காணுமே.
ஆமா, உருவம் தெரியல. நாங்க யாரு தெரியுமா? கண்ணே, நாங்க வாட்டுலக தேவரடா, தேவரடா. மகனே, உன் கண்ணு முன்ன வருவதென்றால் வருவதென்றால்.
டேய் நவுந்து ஓடுறா, ஓடியாருவாங்க, ஓடுவாங்க. அவங்க எழுப்புடா ரெண்டு பிள்ளைங்க. இதில் ஓடுவாங்கடா அவங்க.
எப்படி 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 நான் அக்னி விட்டு வெளியே வா, கோபத்தனி.
மகனே, நாங்க வானுலக தேவர்கள்.
நாங்க யார் என்று சொல்வதாக இருந்தால்
வருவதாக நான் சொல்வதா இருந்தால் இங்க அக்கடி குடியில் இருக்கிற அக்கடி குடியை விட்டு மேலே ஏறி வா. அதுக்கு பிறகு உன் கண்ணு முன்னால தெரியுது.
கையிலக்கிறேன் நீளமணத்தை தரையில் வை.
உன் கையில இருக்கிற மந்திரமாக தரையில வை.
யாரு
அந்த நீல பணத்தை அதுக்கு மேல நான் மேல வர்றேன்.
மந்திரமாய? உன்னுடைய கோபம் தனியில நாங்க யாருன்னு சொல்றதாக இருந்தால் நீ அக்னி விட்டு வேலி வா, உன் கோபத்தை எல்லாம் தனி, உன் கையில நீளமான தரையில் வை, அப்பதான் யாருன்னு சொல்லுங்கிற.
ஆ ஆ வா. சரி வெள்ளி. ஆமா,
ஆனா யாரோ தெரியல, அத்தனை வாக்கு போல எனக்கு குரல் கொடுக்குது.
ஆமா.
ஆயுதத்தை தரையில் வைத்த நீளப்பணத்தை என் கோபத்தை தணித்தேன், அக்னி விட்டு வெளியே வந்தேன்.
அப்படியா? சரி,
இப்ப பாரு வாடி
வந்துட்டியாப்பா? கண்ணே, உன்னை பெற்ற தாயி வண்டியா அதை நான் தானடா. உன்னை பேரு வைத்த மகனே, நான் தானடா.
நான் யாரு?
நான் தான் உன்னை பெத்தவன்.
ஓடி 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 போயிடணும்.
கண்ணே, நீ அக்கினியே. மகனே, உன்னை பிறக்க வைத்த.
அந்த அரக்கனையே கண்டேங்க கொள்வதற்கு
நீ கடை சொல்ல மாட்டேங்க. என்னங்க? நீ கடை சொல்ல மாட்டேங்க வேஷ்டி கட்டணும்னு.
என்ன எத்தனை வந்து சொல்றது
இதுக்கெல்லாம் இதே இல்லை.
கேட்கணுங்க.
இப்படியே வருவா அப்படி ரம்மி.
நிறுத்துங்கப்பா. உன்னை பெற்றவன் நான் தான். என்னுடைய பெயர் பார்வதா.
லாரி
ஆ கூப்பிடு.
எடா உரம்புறைக்கே வந்துக்கிறீங்க.
ஆ
கூத்து தொழிலுக்கு பயந்துக்கிறீங்களா?
ஆ ஆமா ஆமா.
பஞ்சு கடைசி வரைக்கும் கிடைக்கும்.
பெற்றவன் தான்ப்பா.
அதாவது யாரும் நினைக்க வேண்டாம். இந்த எரிய நெருப்பில பிறக்க வைத்தவே நீ என்ன ஆகணும்?
உனக்கு அம்மா,
இந்த உலகத்துக்கு சக்தி கொடுக்கும் எங்க அம்மா, என் தாய் அம்மா.
தாய். ஆமா
அம்மா அம்மான்னு அம்மான்னு போட்டு அடிக்கிறானப்பா.
மருமகனே, மருமகனே,
நீ என்ன ஆகணும்?
நான் அத்தை.
உன்னையோட சத்த நீ
மருமகனே, மருமகனே.
அத்தை ஏத்த.
வாத்தா வாத்தான்னுட்டு
சரி, நீ தாய்,
ஆ, நான் தாயி.
என்னை பிறக்க வைத்த அப்பா யாரு?
அப்பந்தானே அப்பந்தானே அப்பந்தானே
ஆமா ஆமா, ஏன்னா
உனக்கு கொடுக்குமா?
இருடா கூட்டிட்டு வரேன்.
அப்ப இங்கே தாங்கிறான்.
ஐயோ
செத்து போயிருவேன், நீ செத்து போயிருவேண்டா. இந்த உலகத்தையே சத்து கொடுக்காத போயிருவேன்.
ஏண்டி கழுவி ஏண்டி பறக்க வச்சு அந்த கணவனு நீ எங்க போனீங்க?
நான் இங்கே தான் இருந்தோம், உன்னை கண்டு பயந்துக்கிட்டோம்.
ஆமா, உன்னை கண்டு போயிட்டு
அதனால ஏன்னா நீ அக்கனியில பிறந்தல்ல, உன் மேல அக்கினி வாழை வீசுகிறது அப்படின்னு ஓடி போயிட்டோம்.
ஆமா ஆமா,
உங்க அப்பனை கூப்பிடுறேன்னு
கூப்பிடுங்க அப்படியே.
கூப்பிடுறா. கேப்பா பையன் கொடுக்க கொடுக்குறான் போ.
என்ன கொடுக்குறாங்களா? அவன் எனக்கு கொடுக்க மாட்டான்.
நாக்க கடிக்க அடிக்க அடிக்கிறான்.
எனக்கு பையன் நல்ல பையனா தெரியறான் பாக்குறதுக்கு. எனக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டான்.
நீங்கள் என்ன ஆகணும்?
உன்னுடைய தந்தைப்பா.
எனக்கு அப்பா, உன் பெயர்
என் பெயரோ உலகுக்கெல்லாம் படி இருக்கக்கூடிய சிவபெருமான்.
கடவுளே. அப்பா, என்னை பிறகு வந்து நீங்க தானா?
மகனே உண்மைதான். பொறுமை.
வேண்டாம். அதாவது தாய் தந்தை அடித்து நொந்தவனும் தன் பிறப்பை நொந்து கொடுமை செஞ்சவனும் உலகத்தை நல்லா வாழ்ந்து சரித்திரம் கிடையாது.
ஆ ஆ ஆ சரித்திரம் கிடையாது.
என்ன ஏன் அடிச்ச?
இங்க பாரு, நீ வாயில நீ வாயில வண்ணம் கட்டு போற, அப்புறம் உன்னை அடிக்காத என்ன பண்ணுவாங்க?
தெரியாத முன்ன அடிச்சு விட்டு இல்ல இல்ல அம்மானு தெரியாத முன்ன நான் அடிச்சுட்டேன்.
ஆ
அம்மா, அத்தை, அப்பா என்னை அடித்தாடி.
பிறக்க வைத்தீ எதற்காக என்னை பிறக்க செய்தீரப்பா? தெரியுமாடா? உங்களை தாய் தந்தை தெரியாமல் வந்துட்டு அதாவது அடித்தது.
ஆ சரி,
இந்த சிறியோன் செய்தபடி பெரியோர் மன்னித்து என்ன அருள் புரிய வேண்டும்.
ஆகட்டப்பா, நல்லபடியா வாழ்ந்திருப்பாய்.
இன்னொருத்தர் இருக்கு.
உன்னை பிறக்க வைத்தவிட யாருன்னு கேட்கிறேன்.
ஆமா, எனக்கு இந்த நெருப்புல பிறக்க வச்சீங்க, எனக்கு யார் குருவை அப்படி கேளா?
ஆ உன்னை உன்னை பிறக்க வைத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
சம்புகேச மகாமுனிவர்.
சம்பையாரு.
ஆமா,
நம்ம கல்யாணத்தை பாட்டு சோறு வச்சுட்டு நம்ம போனோம்.
சம்போ மகாதேவா.
பள்ளிக்கூடமா?
இன்னைக்கு சனிக்கிழமை என்ன பள்ளிக்கூடம் உட்காருங்க.
அதான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே.
ஆ
நேற்று புனித பள்ளி. நீங்கள் குருவா? சாமி குருவே ஐயனே.
மண்ணி உலகெல்லாம் தலை தோங்கட்டும்.
ஆகட்டும், குரு ஆசீர்வாதம் என்று இலக்கியம். இருந்தாலும் எரிய நெருப்புல நான் பதினெட்டு ஆயுதம் முப்பத்தி விருது ஓடி ஓடி என்னை பறக்க வைத்து என்ன காணும்?
மன்னியா, பத்ராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய வாதாபி சூரனால எங்க தேவர்களுக்கெல்லாம் இடுக்கங்கள்.
அதாவது அவன் உங்களை சிறை வைத்து விட்டான்.
ஆமா, அதனால இந்த அதான் வாதாபி சூரனுக்கு அவன் எப்படி வரம் பெற்றவன்?
சரி, உங்ககிட்ட வர எப்படி வேணும்?
ஒரு தாயின் யோனின் வழியா பிறந்தவன், யாரும் அவனை கொல்லக்கூடாது.
அப்படிங்கிற வரத்தை நீங்க கொடுத்துட்டீங்க.
ஆமா, அதனால இந்த வரத்தை பற்றித்தானே இவனை எப்படி கொள்வது என்றுதான் எங்களுடைய குருவாகிய ஆஹ் முன் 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 ஜென்மத்திலே மருமகள்.
சரி, ஆமா, உன் மருமக முன் ஜென்மத்தை முன் ஜென்மத்தை ஆமா,
அதனால என் மகள் அசத்தை தப்பா இவருக்கு திருமணம் செய்து கொடுத்துருக்கிறேன்.
சரி
அதனால இவரை முன்ன வைத்து இவரை முன்ன வைத்து ஓர் புத்திரகாம யாகம் செய்து உன்னை யாகத்தின் வழியாக பிறக்க வைத்திருக்கிறோம்.
சரி, அப்படியா?
ஆமா,
அரக்கமான கோட்டை அழிக்க இது அதிபர் வன்னியனை என்னை பிறகு தெரியா
எங்கடா
உண்மைதான்.
தேவர் இடுக்க தீர்க்க இந்த வீரமணியை பிறக்க வச்சீங்க.
ஆமா ஆமா,
அரக்கமான கோட்டை போயிட்டு வரேன்.
ஒண்ணு மட்டும் இல்லப்பா, இன்னும் இன்னும் இருக்கிறாங்க
போதுப்பா மகனே, மகனே.
இன்னும் நிறைய பாரு.
பார்க்கணுமில்ல நீ உங்க மாமன்டா.
ஆமா, மாமன்டா, மாமா மரியான இதுல ஆட்டு பண்ணிக்கலாம் மாமா. ஆமா, நான் தான் பத்தி உடல் இருக்கிறாங்க. கொஞ்சம் அவசரம்.
மாமனை கொஞ்சம் கவனி.
எங்க அங்க மாமை
என்ன பண்ணி பண்ணிக்கடா.
வேண்டாம், மாமனுக்கு ஏற்கனவே காலில் புண்ணு எங்க வர மாட்டேங்குது, அடிச்சா வீணா போயிடுவாரு.
ஏய் சத்தம் சத்தம்.
மாமா, நீங்கள் இதோ இவரு எம்பெருமா கண்ணன் என் தாய் மாமா. சரி மாமா, அரக்கமா கோட்டையாளுக்கு அது பேரும் பண்ணி பிறகு வச்சீங்க. நான் இப்போ சண்டைக்கு போயிட்டு மாமா.
மன்னியா, நீ பிறந்த உடனே தேவர்களுடைய இடுக்கு தெரியும் என்பதற்கு பற்றி, அதாவது வாதாபி சூரன் சண்டைக்கு போறேன்னு சொல்ற.
ஆமா,
ஆனா நீ சண்டைக்கு போனாலும் நீ வெல்வ என்பது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
தெரியும்.
ஆனா அவன் வந்து ஒரு அரக்கனா இருந்தாலும் அவன் வந்து ஒரு நாடாளக்கூடியவன்,
இருந்தாலும் ஏன்னா ஒரு நாட்டு அரசன் தான் இன்னொரு நாட்டு மேல படையெடுக்கணும்.
படையெடுக்கணும்.
ஆமா,
ஏங்க இப்படி பே இப்படி என்ன நீங்க பேசுறது யாருக்கா தெரியுதா?
தெரியுமா?
இருக்கணும்.
படையெடுக்கணும்.
அதனால நீ அவனிடத்துல சண்டைக்கு போவ, அந்த வாதாபி சூரன் கேட்பான் உன்ன, டேய் யாரா நீ, நீ எந்த நாட்டுக்கு மன்னன்டா அப்படின்னு கேட்பான்.
ஆ ஆ ஆ ஆ எந்த நாட்டுக்கு? ஆமா கேப்பா.
அதனால உனக்கு ஒரு நாட்டை, அதை இந்த நாட்டை ஒரு நாட்டை உருவாக்கி அந்த நாட்டுக்கு உன்னை அரசனாக்கினா அதன் பிறகு நீ சண்டைக்கு போலாம்.
ஆ ஆ உருவாக்கி ஆ ஆ அப்படி ஆகட்டும். ஒரு நாட்டை உருவாக்கி.
நான் உருவாக்குறேன்.
சொல்லு.
இதுவோ பார் தெரிகிறது பாத்தியா?
ஆமா.
ஆமா,
இந்த நாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ
விருதுநகர்
விருதுநகர் விஜயபுரி பட்டணம்.
பட்டணம்.
ஆ இந்த நாட்டை பட்டங்க.
ஏ பட்டம் கட்டு, பட்டம் கட்டு.
ஆ ஓடு, எல்லாம் கை தட்டுங்க. வண்டிக்கு பட்டம் கட்டாங்க. ஓடு. இங்க இதோ
அதாவது வீர வன்னியனுக்கு நாட்டை முடிச்சு விட்டாச்சு.
பட்டம் பெருமை ஆ ஆமா.
ஆனா அவனுக்கு பொறுப்பு ஒப்படைக்கணுமில்ல.
ஆ ஏன்னா ஒரு நாட்டுல ஒரு மந்திரி, ஆனா ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு மந்திரி, ஒரு அமைப்பு கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, அதனால இந்த வன்னியனுக்கு ஒரு அரசனாக இருந்தா அவனிடத்துல ஒரு பொறுப்பு இருக்கும் இல்லையா?
சரி. ஆ ஆ இருக்கும். ஆமா.
இந்த வன்னியனுக்கு மட்டும் அரசுரிமை, படையுரிமை, ஆட்சியுரிமை, இந்த மூன்று உரிமை உனக்கு கொடுத்து அரச படையாட்சி என்று பேர் உனக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அரச படையாச்சிங்க, அரச படையாச்சிங்க, அரச படையாச்சிங்க. சரி, போயிட்டு வருமா, போயிட்டு வரு.
பொறுப்பா வன்னியா,
அப்பா.
உட்காரு சாமி, உட்காரு சாமி.
நாட்டவனுக்கு பட்டம் கட்டியாச்சு, மூணு பொறுப்பு ஒப்படைச்சாச்சு.
ஆமா. சரி.
ஆனா நீ வாதாபி சூரத்துல சண்டைக்கு போற, அந்த வாதாபி இடத்துல நீ சண்டை செய்து, சண்டை என்பது மதில் மேல் இருக்கக்கூடிய பூனை போல.
ஆ சரி. ஆ வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு.
ஆமா, ஒன்னா வாதாபி கையினால நீ சாகலாம், அதான் உன்னு கையில வாதாபி சாகலாம்.
ஆமா. மடியலாம் மடியலாம் மடியலாம்.
அதனால நீ கல்யாணம் ஆகாத போனேன்னா அவருக்காக அந்த வாதாபி கருத்துல நீ மடிந்துட்டா கன்னி பெண்ணை கமுத்தி நிமித்தி பொண்ணு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதனால
ஆ
ஏய் சத்தம் குட்டி.
முதல்ல உனக்கு திருமணத்தை செய்யறோம், அதன் பிறகு நீ சண்டைக்கு போ.
ஆ அதாவது கல்யாணம் செய்துதான் என்ன சண்டைக்கு அனுப்புங்க அப்படின்னா மாமா கண்ணபுரமா எனக்கு ஏற்ற பெண் எங்க இருக்குது?
ஆமா, ஆ
பெண் பார்த்து இதோ கொண்டு வாருங்கள். நான் இந்த ஆடையெல்லாம் ஒத்து விட்டு அக்னி ஆடை மாத்திட்டு வேட்டி புதுசா சட்டை போடுறேன்.
அவன் கட்டிக்கிட்டு
மனக்கோலத்தோட ரெடியாரு.
ஆகட்டும், ரெடியா வருது.
ஆ
என் மகனுக்கு பெண் எங்க இருக்குது சொல்லுங்க.
மைத்ரா, என் மகனை பத்தி என்னுடைய குலத்தை பத்தி உனக்கு தெரியும். அதனால பொண்ணு இருக்கிற இடத்த பத்தி சொல்லி நான் பாத்துக்கிறேன்.
சும்மா கை நீட்டி காட்டினா போதுமா?
கை நீட்டி காட்டு நான் பாத்துக்கிறேன்.
அந்த சூர்பத்மனை கொல்வதற்கு ஆறு முகனே படைச்சு படைச்சிங்கல்ல, அவனுக்கு யார் பொண்ணு கொடுத்தா?
ஆமா, தேவேந்திரன்
அது பெரிய பிள்ளை தெய்வயான.
தெய்வயான. ஆ
அவங்க வீட்லயும் இன்னொரு பொண்ணு இருக்குது மச்சான்.
என்ன மாமா சொல்ற?
அட மந்திரமாலான்னு ஒரு பொண்ணு இருக்குதுயா, அதையும் கல்யாணம் பண்ணிவிடலாம்.
அப்படியா கொடுத்துருவாங்கல்ல?
ம் என்ன நாம போய் கேட்டு இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க.
இதை நான் சொல்லிவிடுவேங்க.
அதானே.
ம் நீங்க சீர்வரிசையோட வாங்க.
ஆ சரி, நான் எப்பயும் புறப்படுறேன்.
இப்ப நாங்க சீர்வரிசையோட நாங்க போய் பொண்ணு கேட்கறோம்.
ஆ
நீங்க இங்க இருந்து கல்யாணத்துக்கு வெளியே பண்ணுங்க.
நான் அதுக்குண்டான ஏற்பாடு பண்றேன்.
ஆ.
ஏய், நீ போய் அந்தாண்ட பெஞ்சில் உட்காரு. நான் இவியலுக்கு முன்ன தேவலோகம் போகணும். ஆமா, போய் அவங்ககிட்ட இந்த விவரத்தை சொல்லணும். சிவனும் பார்வதியும் வர்றாங்க அப்படிங்கிற அதிசயத்தை. மணி எழுப்பிவிடுங்க. மணி மணியை எழுப்பிவிடுங்க.
வர்ற முன்னாடி.
இப்போ இப்போ நாங்கெல்லாம் அக்னி யாகம் பண்ணோம்ல, நீ நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
ஆமா, நாங்க ஏகத்துல இருந்தோம்.
வாங்க வாங்க.
ஆனா ஏக அதாவது அக்னி சோலையில் எங்களை சுற்று நிக்க முடியல. நாங்க புறப்பட்டோம், அதனால நிக்க முடியாம.
அதனால தேவலோகம் வந்துட்டீங்க.
ஆமா,
சரி சரி. அந்த அக்னியில டேய் ஏண்டா, அக்னியில ஒரு பையன் பிறந்துச்சு.
அப்படியா?
அந்த நெருப்புல, அந்த எரிய வேள்வியில, அந்த வன்னி மரத்துக்கு அடியில, அந்த வாடாமல்லி புஷ்பத்தினால பிறந்துச்சு.
சரி சரி. ஆ ஆ ஆ வேள்வியில ஆ
எரிய வேள்வியில பிறந்துச்சுல்ல, அதி தீ அதி வீர வன்னின்னு ஒரு பையனை பிறக்க வச்சுட்டோம்.
சரி, அது வீர அந்த அக்கினியில. சரி.
அதனால அவனுக்கு வந்து விஜயபுரின்னு ஒரு நகரம் வச்சு அந்த நகரத்துக்கு பட்டம் கட்டிவிட்டாங்க.
ஆ ஆ சரி, அந்த பையனுக்கு
வாதாபி கிட்ட சண்டைக்கு போறானா, போனா செத்து போறானோ உயிரோட வரானோ தெரியல.
ஓஹோ, போகட்டும் போகட்டும். தெரியல.
அதனால பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிடு.
அட, எங்க வீட்டுக்கு வருவாங்களா?
இப்ப வந்துகிட்டு இருக்கிறாங்க.
வரட்டு விடுங்க.
ஆனா யாரு இதை சொன்னாங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவ?
நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்றோம்.
இது நல்லா இருக்குது நியாயம்.
நீங்க தானே சொல்றீங்க,
நான் சொன்னாங்கிற விவரம் அவங்களுக்கு தெரியக்கூடாது.
சரி, நாங்க சொல்ல நாங்க
சொல்லக்கூடாது.
இப்ப
சொல்லல.
ஆ
நாம வந்து அவங்களுக்கு மாமச்சன்.
சரி.
ஏன் ஒரு பையனை பெப்பாங்க, அந்த பையனுக்கு சாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, நாடு என்ன, நகரம் என்னன்னு தெரியாது.
ஆ தெரியாது.
அந்த பையனுக்கு பொண்ணு பொண்ணு கொடுனா உடனே கொடுத்துறதா?
கொடுத்துறதா?
கொடுக்க முடியாதுன்னு சொல்லி
வரட்டு விடு.
வந்தாலும் தேவலோக போவா வர. வாங்க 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 வாங்க
அட வாங்க வாங்க சமந்தி, வாங்க சமந்தி,
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க.
வாங்க சமந்தி.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க.
என்ன வச்சு போட சொல்றீங்க?
ஆமா
ஏய் மாப்பிள்ள, அந்த சமந்தி இருக்கா பாரு.
ஏங்க அடாடா அண்ணா வாங்க வாங்க.
வாமா, வாங்க வாங்க.
வா தங்கா.
ஆ வணக்கம்.
அண்ணி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ வணக்கம். இந்த சீர்வரிசை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா. என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க?
என்ன
என் மகனுக்கு பெண்ணு கொடுக்கணும் நீங்க.
ஏற்கனவே கொடுத்துட்டு
அட என்னம்மா பேசுற நீ?
இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன்.
சரி.
அங்க பழனி மலையில் அமர்ந்திருக்கிறாரு மகன் முருகன்.
ஆமா.
முருகனுக்கு ஒரு பொண்ணு இருந்து கொடுத்துட்டோம்.
ஆ சரி.
இப்போ உங்களுக்கு யாரு மகன்?
மறுபடி பையன் யாரு உங்களுக்கு?
யாரு?
அக்கடியில் பிறந்தான் அதிவீர வன்னியன்.
அக்கி நெருப்புலையா?
ஆமா.
ஐயோ நெருப்பு பிறந்திருந்தா ஆயா கருகி போயிருக்குமே.
அது அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்க பெண்ணு மந்திரமாலைய என் பையனுக்கு கொடுக்க கொடுக்குறீங்களா?
ஒரு பொண்ணு கொடுத்தே அது பொழைக்கிறதுக்கு இடமில்லாத மலை மலையா தெரியுது.
எங்க முருகனுக்கு பள்ளிமலையில் இருக்கிறாருல்ல, அந்த மகனுக்கு நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா?
ஆ ஆமா. ஆ
அக்கினியில பிறந்தவனுக்கு எப்படி பொண்ணு தர்றது?
விருதுநகர் பட்டணம் விஜயபுரி அதாவது அந்த
ஏய், அது எந்த புண்டையா தெரியாது, போங்கடி புண்டை மூடிட்டு. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அவன் என்ன ஜாதி? ஈன ஜாதியா, எடுபட்ட ஜாதியா, இல்ல என்ன குலம்? எப்படி அடி பொண்ணு தர்றது?
கண்ணை குத்துறதுக்கு வர்றாரு உங்களுக்கு இருக்குது
சம்பந்தி
தம்பி
இப்ப வந்து பொண்ணு வந்து ஏதாவது தெரியாதனமா பேசுது.
அண்ணா அண்ணா இப்படி சொல்றீங்கன்னு தப்பா நினைக்காதீங்க.
வந்த
நாங்க நெருப்புல பிறந்தவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கல.
இல்லம்மா, இந்த பாரு, நீ தெரியாதனமா பேசாதம்மா.
இந்திராணி வந்தீங்க இப்படி.
நாடு நகரம் பேர் என்னன்னு குலம் கோத்திரம் தெரியாத அவங்களுக்கு எந்த வகையில பொண்ணு தர்றது சொல்லு?
ஏய் பாருடி, வந்த இந்த பொம்பளைங்க அடக்கவே முடியாது.
சொல்ல சொல்ல வரணும்னா கொஞ்சம்
ஏய்
எந்த
கேட்டு
நீங்க
இந்திராணி,
பேசுமா.
எப்பேற்பட்ட பொம்பளை எப்படி வந்துருக்கிறேன்.
வந்து முதல் மதிக்கணும். உன் பாரு, நீ பேசாத பொருள் நான் கேட்கிறேன்.
கேளுங்க
ஆ சொல்லுயா.
சம்பந்தி, என் மகன் வீர வன்னியன்னு சொன்னேன்.
ஆ சரி.
அதாவது தங்கச்சி கேக்குது, அவன் என்ன குலம், அவன் என்ன ஜாதி, அவன் எந்த கோத்திரத்துல பிறந்தவன் அப்படின்னு கேக்குது.
ஆ ஆ ஜாதி ஆ கேக்குது.
அதாவது வீர வன்னியன், அதாவது அரசு படையாச்சி வன்னியன் அவன்.
ஆ சரி.
குலம் என்னன்னு கேக்குறியா?
குழந்தை.
சம்புகேசர் குலம்.
சரி.
குலம் என்னன்னு கேக்குறியா?
ஆ சரி.
சிவகுலம். அதனால என் மகனாகப்பட்ட வன்னியனுக்கு தான்ப்பா பெண் கேட்க வந்திருக்கிறோம்.
அதனால யோ உனக்கெல்லாம் ஏதாவது தெரியுமா இல்லையா?
அண்ணா. அண்ணா அண்ணா, மரியாதையா இருந்துட்டு உனக்கு நல்லது. மான மரியாதையை அத்தனை கெடுத்து விட்டுருவேன்.
வந்தீங்களா?
ஒரு பிள்ளையை கொடுத்தே முளை முளையா முளை முளையா தெரியுது.
இதுக்கு மேலே நம்
ஏய் வாழமாலையா
இதுக்கு மேலே நான் மரியாதைகளுக்கு தயார் இல்லை.
முளை முளையா.
பேச வேண்டியவன்ட்டு பேசிக்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஒண்ணு வேலை குண்டியெல்லாம் இங்க வேண்டாம் வா. பொண்ணு பொண்ணு ஆறு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. எங்க இருக்குது பொண்ணு? பொண்ணுலயே இருக்குது. ஓடி மரியாதையா.
அப்படியா?
ஏய், என்னடி பாக்குற? என்னடி பாக்குற? ஓடி மரியாதையா. ஏய், போக முடியுமா முடியாதா?
பாருப்பா தம்பி,
இது இந்த பெண்ணு நீ கேட்டு
ஏய்
இல்ல காலில் எட்டி வத,
இங்க பாரு, வந்துட்டீங்க, நல்லபடியா போய்
ஆ
காலில் எட்டி வத.
சேர்ந்தாங்க. பொண்ணு சமாச்சாரத்தை நான் எப்பயும் கூட்டு எடுக்கக்கூடாது.
பெண்ணு கொடுக்க மாட்டேங்க,
பொண்ணு யோ பொண்ணு முள்ள ஒண்ணு போங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? சரி விடு
இல்ல உங்களுக்கு மான ரோசை எது இல்ல, ஒரு கிணறு கொட்டி இல்ல, நெருப்புல பிறந்தாலும் இவ்வளவு தான் பார்த்துட்டு இருக்கிறான் தேவடியா.
நினைச்சா பொண்ணு, நினைச்சா பொண்ணு.
பார்வதா, இதுக்கு மேலே இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. எடுத்துட்டு புறப்பட போலாம். வா போலாம், ரத்தத்தை எடுத்துட்டு வா போலாம்.
என்ன முறைக்கிற? என்னடி முறைக்கிற நீ?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னடி இன்னும் கண்ணனை பயங்கிடணுமா? இன்னும் கண்ணா கெடுகுன்னு விற்கணுமாடி?
அப்படி இருக்காது, காலில் வத.
எல்லாமே பண்ணுவேன். இடத்த காலி பண்ணுங்க. ஓடி புண்டையை மூடிட்டுங்கிற
ஓ பொண்ணு வாடா புட்டி வாடா போடி புடி புடிக்கிட்டு
ஓடி புண்டையை மூடிட்டு. இவ்வளவு நெருப்புல பிறந்தவனுக்கு பொண்ணு தரணுமா?
கல்யாணமே இதுலதான் முடிய மாட்டிருக்குது. நீ வா போலாம்.
போய் போய் போய். இதம்மா.
விடியகாலம் பொண்ணு கேட்க வந்து வெறும் புட்டு புண்டையா பேசிக்கிட்டு.